ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் அந்த பாக்ஸ் பார்க்கும் போதே தெரிஞ்சிருப்பீங்க, Rosh Cookwareலேருந்து தான் இன்றைக்கி நான் ஒரு இரும்பு கடாய் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆர்டர் இப்போ அன்பாக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு கடாய்க்கு எவ்வளோ சூப்பராக பேக்கிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது எந்த ஒரு ப்ரமோஷன் வீடியோவும் கிடையாது. இது நான் ஓன் மணி போட்டு தான் வாங்கியிருக்கேன். நிறைய ரிவ்யூஸ் பார்த்து தான் வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி உங்ககிட்ட ஒரு தோசை தவா வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். 2 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. இரும்பு தோசை தவா தான். அதில் இது சப்பாத்தியும் போட்டுக்கலாம், தோசையும் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது. அந்த குவாலிட்டியை பார்த்துட்டு தான் நான் வந்து இது வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இவங்க ஷாப் வந்து பெருங்குடியில் இருக்குது. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் உங்களுக்கு நான் சரி அன்பாக்சிங் பண்ணுறது எப்படி இருக்குது குவாலிட்டி வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு தான் வீடியோ எடுத்திருக்கேன். கண்டிப்பாக பார்க்குற யாருக்காவது யூஸ் ஆச்சுன்னா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. கம்பி நார் யூஸ் பண்ணாதீங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமும் பார்த்தேன், அதில் எந்த ஒரு கருப்பும் இல்லை. ஏன்னா எனக்கு சீசன் பண்ண தவா தான் கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் அதை எப்படி யூஸ் பண்ணணும் நம்ம சொல்லி அவங்க கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம நல்லா வாஷ் பண்ணி தொடச்சிட்டு அடுப்பில் வச்சு கொஞ்சம் ஆயில் ஊற்றி வெங்காயம் போட்டு நல்லா வெங்காயம் போட்டு வதக்கி அந்த வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அது பாருங்கள், லைட்டாக எந்த ஒரு கருப்பும் எதுவுமே இல்லை. இருந்தாலும் இந்த வெங்காயம் கலர் மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம எடுத்து தூர போட்டுட்டு அந்த வெங்காயத்தை நம்ம ஆயிலையும் யூஸ் பண்ணாமல் போட்டுட்டு நல்லா தொடச்சி இந்த மாதிரி வச்சிடலாம். வச்சுட்டு அது பாட்டுக்கு இருக்கும். நான் அடுத்தடுத்து வர வீடியோவில் இந்த கடாய் எதுக்கெலாம் யூஸ் ஆகுது, எவ்வளோ சூப்பராக யூஸ் ஆகுதுன்னு நான் கண்டிப்பாக போடுறேன். வீடியோ பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.